உங்க பெயரை சொல்லும் போதோ அல்லது உங்களுடைய பத்தி பாட்டு பாடும்போது வந்து செருப்பு வீச்சு வந்துச்சுன்னாங்க. அந்த மாதிரி ஒரு பாட்டு பாடும்போது வந்து ஒரு செருப்பு வீச்சு வந்துச்சுன்னாங்க. மணிக்கு மயங்கி விழுந்தவங்களுடைய பகுதியிலிருந்து முதல் செருப்பு அந்த செருப்பு வீசுறாங்க. இது ஆறு அவ பேச ஆரம்பிச்சு ஆறாவது நிமிஷத்துல ஆறாவது நிமிஷத்துல அந்த சம்பவம் நடக்குது. ஆறு நாற்பதுக்கு திரும்ப ரெண்டாவது ஒரு செருப்பு வீசுறாங்க. அதே இடங்கள்ல ஆறு அந்த ஆறு நிமிஷத்துல ரெண்டாவது ஒரு சம்பவம் நடக்குது.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். தம்ப்நெயில பார்த்தா உங்களுக்கு எல்லாருக்கும் அதிர்ச்சியாக தானே இருக்கு. ஆனால் அத்தனையும் உண்மைங்க. இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. தாவேகாவினுடைய உயர்மட்ட பொறுப்பாளர்களாக பார்க்கப்படுகின்ற புஸ்ஸி ஆனந்த், மதியழகன், நிர்மல் குமார் இவர்கள் மூன்று பேர் மீதும் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது ஐந்து பிரிவுகளின் கீழே. ஆதவ் அர்ஜுன் எங்கப்பா ஆளையே காணோன்ற கேள்வி இருக்குல்ல, அதுக்கான பதிலை நான் சொல்றேன் வாங்க. இந்த மூன்று பேர் மீதும் ஐந்து பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது கொலை குற்றத்திற்கு சம்பந்தமான பிரிவுகளில் வழக்கு பதியப்பட்டிருப்பதால இவர்கள் கைது செய்யப்பட்டால் பிணையில் வெளிவருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஐந்து பிரிவுகள் என்பது நூற்று ஐந்து பிஎன்எஸ், நூற்று பத்து பிஎன்எஸ், நூற்று இருபத்தி ஐந்து பிஎன்எஸ், இருநூற்று இருபத்தி மூன்று பிஎன்எஸ். இது இல்லாம பொது சொத்துக்கு சேதப்படுத்துதல் பிரிவிலையும் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. ஐந்து பிரிவுகளின் கீழே இவங்க மேல வழக்கு பதிவுப்பட்டிருக்கிறது. இந்த நூற்றி ஐந்து, நூற்றி பத்து இந்த இரண்டு பிரிவுகளிலும் கைது செய்யப்பட்டால் நான் பெயிலபிள் பிரிவுகள் இது. இதனால இவர்களுக்கு பெயில் கிடைப்பது மிக மிக கடினம். ஆனால் இந்த பிரிவுகளில் தான் இவங்க வழக்கு பதியப்பட்டிருக்கிறாங்க. இந்த பிரிவுகளின் அடிப்படையில புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், மதியழகன் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. எப்பொழுது என்பது சொல்ல முடியாது. அதற்கான வேலையை தமிழக காவல்துறை கையில் எடுத்திருக்கிறது. நேற்றே தமிழக காவல்துறை விஜய் வீட்டுக்கு சென்று அவரை விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். எந்த நேரத்திலும் தாவேகாவினுடைய பொறுப்பாளர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழக காவல்துறை அந்த வேலையை இப்பொழுது கையில் எடுத்திருக்கிறது. இது என்னப்பா நியாயம்? அவங்க பிரச்சாரம் செஞ்சாங்க, அந்த பிரச்சாரத்தில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து போனா அதுக்கு விஜய் என்ன பண்ணுவாரு, விஜய் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி சாமானியர்களுக்கு இருக்கலாம். ஆனா நீங்க அனுமதி வாங்கினீங்க, உங்களுக்கு இருபதுக்கும் மேற்பட்ட கட்டளைகளை தமிழக காவல்துறை அளிக்குது. அந்த கட்டளைகளை நீங்கள் மீறினா அதற்கான தண்டனைகளை நீங்க தான் அனுபவிக்கணும். இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இதுதானே சட்டம் சொல்றது. சட்டத்திற்கு உட்பட்டு நீங்கள் இந்த பிரச்சாரத்தை செய்யலாம். சட்டத்தை மீறி நீங்கள் இந்த பிரச்சாரத்தை செய்தா அதில் ஏற்படுகின்ற விளைவுகளுக்கு நீங்க தான் பொறுப்பேற்கணும். இதுதான் வந்துட்டு சட்டம் சொல்றது.
அப்படி இருக்கும் பொழுது விஜய் என்ன தப்பு செஞ்சாரு? அவர் பிரச்சாரம், அவர் வந்தாரு, வண்டியில் நின்று பிரச்சாரம் செஞ்சாரு. கீழே இவ்வளவு பெரிய கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் மூச்சு திணறி இறந்து போனா விஜய் என்ன பண்ணுவாங்க? விஜய் கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்க? இதுக்கு வந்துட்டு அரசு தானே பொறுப்பேற்கணும். ஆமாம், அரசு தான் பொறுப்பேற்கணும். அரசு தான் இப்பொழுது பொறுப்பேற்று அரசை சார்ந்த காவல்துறை தான் இப்பொழுது இந்த நிபந்தனைகளை எல்லாம் நாங்கள் கொடுத்து மேற்கோள் காட்டி தான் அவர்களுக்கு நாங்கள் அனுமதியை கொடுத்தோம். நாங்கள் கொடுத்த அந்த நிபந்தனைகளை எல்லாம் மீறி இவர்கள் செயல்பட்டதுனால தான் இப்பொழுது நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்தது. இப்பொழுது நாற்பத்தி ஒரு இப்பொழுது நாற்பத்தி ஒரு இப்பொழுது நாற்பத்தி ஒரு உயிரை நாம் இழந்திருக்கிறோம் அப்படின்னு தமிழக அரசு சொல்லுது. அதே போல தவெக தரப்பிலிருந்தும் எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும், இல்லை என்றால் ஒரு நபர் ஆணையம் ஒரு நபர் ஆணையமாவது அமைக்க வேண்டும் என்று தவெக தரப்பிலிருந்து கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். இப்ப நமக்கு இருக்கின்ற கேள்விகள் என்ன அப்படின்னா, தாவேகாவினுடைய தலைவர் விஜய், புஸ்ஸி ஆனந்த், மதியழகன், நிர்மல்குமார் இவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் உண்மையிலேயே கைது செய்யப்பட வேண்டியவர்கள் தான். ஏன் சொல்றேன் தெரியுங்களா? நாற்பத்தி ஒரு உயிர் பலியானதுக்கு யாருங்க பொறுப்பு? யாரு பொறுப்பு? தமிழக அரசு பொறுப்பேற்கணும், விஜய் பொறுப்பேற்கணும், தமிழக காவல்துறை பொறுப்பேற்றே தேரணும். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருப்பது காவல்துறை. நீங்க அனுமதியை கொடுத்த பிறகு ஐநூறு காவலர்களை நாங்கள் அங்கு அனுப்பியிருந்தோம் என்று தமிழக காவல்துறை சொல்லுது. ஐம்பதாயிரம் பேர் கூடியிருந்த ஒரு கூட்டத்தில் ஐநூறு காவலர்களை நீங்கள் அனுப்பியிருந்தா போதுமானதாது அப்படிங்கிறத காவல்துறைக்கே நம்ம ஒரு கேள்வியாக வைக்கிறோம். ஐம்பதாயிரம் பேர் கூடியிருக்கின்ற இடத்துல ஒரு ஐநூறு காவலர்களை நாங்கள் அனுப்பியிருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஏற்புடையது இல்லை. ஏன்னா எந்த இடத்துலையும் அங்கே காவலர்கள் கண்ணில் கூட படலை. இவ்வளவு பெரிய கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஐநூறு காவலர்கள் போதாது தான். ஆனால் கரண்ட்டை கட் செய்து விட்டு தடியடி நடத்தியதற்கான காரணம் என்ன அப்படின்னு காவல்துறை தான் சொல்லணும். ஆனால் சிலர் வந்துட்டு அங்கே கரண்ட்டே கட் ஆகலை அப்படின்னு பேசுகிறவங்களே நம்ம பார்க்குறோம். ஆனால் கரண்ட் ஆஃப் ஆன பிறகு தான் அங்கே இந்த அசம்பாவிதங்களே நடந்தது என்பதை நம்ம களத்தில் அந்த காணொலிகளை பார்த்தாலே தெரியுது. இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்க, புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு, நிர்மல்குமார் வழக்குரைஞர் நிர்மல்குமார் மீது வழக்கு, கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர் மீது வழக்கு. இவங்க மேலாம் வழக்கு போட்டது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அரசியல் அப்படின்னா சின்ன பசங்க விளையாடுறது இல்லை. அரசியல்னா சின்ன பசங்க விளையாடுறது இல்லை. ஒரு தலைவர் வந்துட்டு மேடையில பேச போறாரு அப்படின்னா அதற்கு தேவையான அதற்கு சம்பந்தப்பட்ட அத்தனை துறைகள் கிட்டையும் நீங்க அனுமதி வாங்கணும். மின்சாரத்துறை கிட்ட அனுமதி வாங்கணும், காவல்துறை கிட்ட அனுமதி வாங்கணும். முதல்ல தமிழக அரசு உங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். அனுமதி வாங்கிட்டா போதாது, அரசு உங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டா அனுமதியை கொடுத்தவர்கள் அதையெல்லாம் பாதுகாக்க வேண்டிய இடத்துல அரசு, காவல்துறை, மின்சாரத்துறை எல்லாமே இருப்பாங்க. அதே போல அந்த அனுமதியை பெற்ற உங்களுக்கும் அத்தனை பொறுப்புகளும் இருக்கு. அனுமதி வாங்கிட்டு நீங்க மேலே போய் ஏறி நின்றுக்கிட்டு பஸ்ஸில் ஃபுட்பாத்தில் தொங்கிட்டு போவாங்கல்ல பசங்க, அந்த மாதிரி விஜயனுடைய காரில் தொங்கிட்டு போகிறவங்க இல்லை நீங்கள். உங்களுக்கு தான் அத்தனை பொறுப்பு இருக்குது. எந்த நேரத்தில் விஜய் வராருன்னு சொல்கிறாங்களோ அந்த நேரத்துக்கு விஜய் அங்கே வரணும். அப்படி வரலன்னா அதுக்கு பொறுப்பு இருக்கிறது நீங்கள் தான். சொன்ன நேரத்துக்கு விஜய் வராத போனதுனால தான் இவ்வளவு பெரிய நெருக்கடி ஏற்பட்டது. இந்த நெருக்கடி ஏற்பட்டதுனால தான் இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே காரணமாக அமைஞ்சு போச்சு. முதல் தப்பு, விஜய் சொன்ன நேரத்துக்கு அங்கே போகாதது. இரண்டாவது தப்பு, எந்த இடத்துல மக்களை சந்திப்பதாக காவல்துறை அனுமதி பெற்றீங்களோ அந்த இடத்துக்கு நேரடியாக விஜய் போயிருக்கணும். ஆனால் விஜய் அதை செய்யல. விமான நிலையத்திலிருந்து இறங்கி இரண்டு மணி நேரமாக ரோட் ஷோ பண்ணிக்கிட்டு தான் விஜய் வந்துட்டு அந்த இடத்த போய் அடையிறார். இது விஜய் செய்த மிகப்பெரிய தவறு. ஆனால் இதையெல்லாம் வந்துட்டு காவல்துறை, இது திமுகவுடைய காவல்துறை தான். திமுக வந்துட்டு இப்போ உண்மையாகவே பழி வாங்க தான் செய்யும், பழி வாங்க தான் வாங்கும், அது இல்லைன்னு நம்ம சொல்லலை. உண்மையிலேயே சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கணும்னா இந்த குற்றங்களை எல்லாம் செய்த உங்கள் மீது நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். அது திமுக காவல்துறையா இருந்தாலும், ஒருவேளை நீங்களே ஆட்சிக்கு வந்து நீங்க அதிகாரத்தில் உட்கார்ந்து இருந்தாலும் இப்படிப்பட்ட தவறுகளுக்கு இந்த நடவடிக்கைகளை எடுத்து தான் ஆகணும். அப்படி இருக்கும் பொழுது புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், மதியழகன் இவர்களை எல்லாம் கைது செய்து உண்மையிலேயே இருபது நாளோ முப்பது நாளோ இல்லை நாற்பது நாளோ இல்லை ஐம்பது நாளோ இல்லை ரெண்டு மாசமோ அவர்களுக்கு உண்மையிலேயே சிறையில் கொண்டு போய் வச்சாதான் அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கு இனிமேலாவது ஓ அரசியல்னா இப்படிதான் இருக்குமா, இதையெல்லாம் நம்ம பின்பற்றணுமா, இதை நம்ம செய்யக்கூடாதா, மரத்துல ஏறி உட்காரக்கூடாதா, மாடி மேலே ஏறி சோத்து மேலே உட்காந்துக்கிட்டு காலை தொங்க போட்டுன்னு ஆட்டக்கூடாதா, இதையெல்லாம் செஞ்சோம்னா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு அந்த தாவேக்காவுடைய தற்குறிகளுக்கு புரியும். ஏன்னா விஜய் ஒரு சினிமா கூத்தாடி, அவருக்கே அரசியல் தெரியாது. அவரே வந்துட்டு ரசிகர்கள் வந்துட்டு பெருமளவில் நமக்கு இருக்காங்க. இந்த ரசிகர் கூட்டத்தை நம்ம பயன்படுத்தினா ஆட்சிக்கே வந்துருவோம் போல இருக்கு. நம்ம ஒருவேளை ஒருவேளை அதை முயற்சி செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னா ஒரு முயற்சி செய்து தான் வந்திருக்கிறார். ஆனால் அரசியலை பற்றி அவருக்கு எதுவுமே தெரியாது. அவர் உண்மையிலேயே ஒரு பாவங்க, உண்மையிலேயே ஒரு அப்பாவிங்க விஜய். ஆனால் இந்த விஜயை உசுப்பேத்தி விட்டவன் இந்த வீணா போன இந்த புஸ்ஸி ஆனந்த், இந்த புஸ்ஸி ஆனந்த் உசுப்பேத்தி விட்டு கடைசியில ஆதவ் அர்ஜுன் அங்கே போய் சேர்ந்து விஜயை வந்துட்டு டாப் கீர்ல கொண்டு போய் வச்சிட்டார். இப்போ விஜயனுடைய கனவெல்லாமே அந்த முதலமைச்சர் சீட்டு மேலேயே இருக்கு. விஜயனுடைய கனவு எல்லாமே அந்த முதலமைச்சர் சீட்டு மேலேயே இருக்கு.
உண்மையிலே நீங்கள் முதலமைச்சர் ஆகுங்க, ஆனால் நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி நாட்டினுடைய நிலையை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க, நாட்டினுடைய நிலையை முதல்ல புரிஞ்சுக்கிங்க, மாநிலத்தில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சிக்கிட்டு மேடையில் போய் பேசுங்க. உங்களுக்கு துண்டு சீட்டும் தேவைப்படாது, ஏ ஃபோர் சீட்டும் தேவைப்படாது. ஆனால் எதுவுமே தெரியாத மேடையில் எவனோ எழுதி கொடுக்குறான், உங்களுக்கு வியூகங்களை வகுத்து கொடுக்குறவன் எதையெல்லாம் எழுதி கொடுக்குறானோ அதை போய் மேடையில் நின்றுக்கிட்டு தப்பு தப்பாக படிச்சுக்கிட்டு இந்த மாதிரி அநியாயத்தை பண்ணாதீங்க. இதையெல்லாம் இனி வருகின்ற காலங்களில் விஜய் வந்துட்டு பின்பற்றணும் அப்படிங்கிறதான் நம்முடைய எண்ணம். விஜய் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத அரசியல்வாதியாக வந்தாயிற்று. இதுக்கு மேலே விஜயை வந்துட்டு ஒன்றும் நம்ம தவிர்த்திட முடியாது. ஏன்னா விஜய்க்கு பின்னாடி இருக்கின்ற அந்த கூத்தாடி ரசிகர்கள் கூட்டத்தை நம்ம பார்த்தாச்சு. நீ ஆட்சிக்கு வருவியா வரமாட்டியா அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு மேலே நம்ம பொறுத்திருந்து அடுத்தடுத்த கட்டங்கள்ல நம்ம பார்ப்போம். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலையில தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் சக்தி விஜய் அப்படின்னு அவருடைய தொண்டர்களால பேசப்படுகிறார். இப்போ இந்த விஜய் கைது செய்யப்படுவாரா? இந்த நாற்பத்தி ஒரு உயிர் பலிக்கு யார் காரணம், யார் பொறுப்பேற்றுக் கொள்வது? இதுவரையில் விஜய் இன்னும் வாயே திறக்கல. இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி இந்த அசம்பாவிதம் நடந்த பிறகு அங்கிருந்து காவல்துறை அதிகாரிகள் விஜயை வந்துட்டு உடனடியாக நீங்க சென்னை கிளம்புங்க, இருக்காதீங்க, இங்க இருந்தா இந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியாது என்று காவல்துறை அதிகாரிகளே விஜய்க்கு சொன்னதாகவும், அதனாலதான் விஜய் வந்துட்டு உடனடியாக அங்கிருந்து சென்னை கிளம்பி வந்ததாகவும் சொல்லப்படுது. ஏன்னா விஜய் இருந்த இடத்தில் வேறு அரசியல் கட்சியின் தலைவர்கள் இருந்திருந்தா அந்த இடத்தை விட்டு வெளியே வந்திருக்க மாட்டாங்க. அங்க நடந்த அத்தனை பிரச்சனைகளையும் களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக செயல்பட்டிருப்பாங்க. இதே அன்புமணியாக இருந்திருந்தால் அந்த சம்பவம் நடந்த அந்த இடத்திலிருந்து, அந்த மாவட்டத்திலிருந்தே அவர் வெளியேறி இருக்க மாட்டார். எத்தனை நாட்கள் ஆகியிருக்கும் அங்கிருந்து அவர் வெளியேறத்துக்குன்னு சொல்ல முடியாது. எத்தனை உயிர் பலிகள் நடந்திருந்தா அவருக்கே நடந்ததாக அவர் நினைச்சு அந்த இடத்துல இருந்திருப்பார். இதே சீமானாக இருந்திருந்தாலும் அந்த இடத்திலிருந்து நகர்ந்திருக்க மாட்டார். மக்களோடு மக்களாக, தொண்டர்களோடு தொண்டர்களாக இருந்திருப்பார். ஆனா விஜய் அவர்கள் காவல்துறை சொல்லியிருக்கட்டும், யார் வேணா சொல்லியிருக்கட்டுங்க, ஆனா விஜய் அந்த இடத்திலிருந்து வெளியேறியது மிகப்பெரிய குற்றம். அந்த இடத்திலிருந்து வெளியே போனது மட்டும் இல்லாம இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, இன்றைக்கு முப்பதாம் தேதி. இதுவரைக்கும் இன்னும் விஜய் வந்துட்டு இந்த நடந்த இந்த பிரச்சனைகளை பற்றி இன்னும் பேசல. ஒரு அறிக்கை இல்லை, ஒரு பிரஸ் மீட் இல்லை. இந்த உயிரை இழந்த விஜயனுடைய ரசிகர்களுக்கு, விஜயனுடைய தொண்டர்களுக்கு எந்த ஒரு ஆறுதலையும் இன்னும் விஜய் பேசல. அப்படின்னா நீங்க யாரு, உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்ற கேள்வி எல்லார் மனதிலும் எழுது. கேள்வியா நாளைக்கு விஜய் பத்திரிகையாளர்களை சந்தித்தா முன்வைப்பார்கள்.
விஜய் என்ன பதில் சொல்லுவாருன்னு தெரியாது. ஆனா விஜயெல்லாம் பிரஸ்ஸை சந்திக்க மாட்டார். ஏன்னா பிரஸ்ஸை சந்திச்சா விஜயை கேட்கின்ற கேள்விக்கு விஜயால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா கேள்வி கேட்பவர்கள் எல்லாம் விஜயனுடைய பத்திரிகையாளர்கள் கிடையாது. கேள்வி கேட்பவர்களாம் திமுகவினுடைய பத்திரிகையாளர்கள். திமுகவினுடைய பத்திரிகையாளர்கள் உங்களை எப்படி கேள்வி கேட்பார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. கேள்வி கேட்கும் பொழுதுதான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர்களுடைய நோக்கமெல்லாம் விஜயை காலி பண்றது, விஜயை காலி பண்றது. இப்ப திமுகவினுடைய திட்டம் என்னவாக இருக்கிறது? எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுமைக்கும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய சுற்றுப்பயணத்துல மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடுது. அதே போல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் நடைபயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய நடைபயணத்துல மிகப்பெரிய கூட்டம் கூடுது. ஆனா கட்டுக்கடங்காத கூட்டம் குவிந்து இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்ட கரூர்ல நாங்க முப்பெரும் விழா மாநாட்டை போட்டோம். செயல் வீரர் செந்தில் பாலாஜி அந்த மாநாட்டை நடத்தினாரு. ஐம்பது கோடி செலவு பண்ணியும் மாநாட்டுக்காக போட்ட சேர்கள் மீது ஈக்கள் அமர்ந்திருந்தது. அந்த நிலைக்கு மாநாடு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சு. இப்படியெல்லாம் திமுகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில ஒரு புறம் அதிமுகவுடைய கை வேகமாக ஓங்கி கொண்டிருக்கிறது. அதிமுகவினுடைய கூட்டணியில பல கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கிறது. இதுவெல்லாம் நடந்தா திமுகவினுடைய நிலை வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னு திமுக காரங்களே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால எப்படியாவது விஜய உசுப்பேத்தி விட்டு அதிமுகவினுடைய ஓட்டை சரிப்பதற்கான வேலையை திமுக கையில் எடுத்திருக்குது. அதுதான் முக்கியமா நம்ம பார்க்கணும். திமுகவுடைய ஓட்டு சரியுதோ இல்லையோ அது வேற. ஏன்னா திமுகவில் இருப்பவர்கள் எல்லாமே திருடர்கள். அது ஒரு திருடர் முன்னேற்ற கழகம் தான். அது நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம். அது ஒரு திருடர் முன்னேற்ற கழகம். அந்த திருடர் முன்னேற்ற கழகத்திற்கு பரம்பரை பரம்பரையாக வாக்களிக்கின்ற திருடர்கள் எத்தனை அநீதிகள் திமுகவால தமிழ்நாட்டில் இழைக்கப்பட்டாலும் அவன் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவான். ஏன்னா அவன் திமுகவினுடைய ஒரு அங்கம் அந்த திருட்டு கூட்டத்தில். அதனால அவங்களெல்லாம் ஒழிக்க முடியாது அவ்வளவு சீக்கிரம். ஆனா அவர்களுக்கு எதிராக கூடுகின்ற கூட்டத்தை இரண்டாக உடைக்கணும். இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாடி ஒரு பெருங்கூட்டம் கூடுது. அந்த கூட்டத்தை ரெண்டா உடைச்சா நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம். அதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கிற கூட்டத்தை திசை திருப்ப விஜயை உசுப்பேத்தி விடுகிறார்கள் இவங்க. விஜயை உசுப்பேத்தி விட்டு எப்படின்னா விஜய்க்கு வந்துட்டு ஒரு பத்து ஒரு பதினஞ்சு விழுக்காடு வாக்கு விஜய் பக்கம் போச்சுன்னா அது அதிமுகவின் வாக்கு சரிஞ்சிடும் அப்படின்னு திமுக ஒரு திருட்டு கணக்கு போட்டுட்டு இருக்கு. புரியுதுங்களா? ஆனா தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய பாதை உருவாகியிருக்கு. ஒரு மிகப்பெரிய பாதை உருவாகியிருக்கு. ஆனா அந்த பாதையில சில இயக்கங்கள் சேர்ந்து பயணிச்சா திமுக முட்டை போட்டுரும். திமுக முட்டை போட்டுரும். அது என்ன தெரியுங்களா? திமுகவினுடைய வேரை அறுக்கணும், திமுகவை வேரோடு வெட்டி சாய்க்கணும் அப்படின்னா இன்றைக்கு சூழ்நிலையில அதிமுக திமுகங்கிற இரண்டு இயக்கமே தமிழ்நாட்டின் சாபக்கேடு தான்.
அது திமுக கெட்ட இயக்கம், அதிமுக நல்ல இயக்கம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ரெண்டுமே தமிழ்நாட்டின் ஊழல் பேர் இயக்கம் தான். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலையில ஒரே நேரத்தில் இரண்டையும் வெட்டி வீழ்த்தணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அது வந்துட்டு மிகப்பெரிய அளவில் மூடர்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இயக்கத்தில் இன்று வாக்களித்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் எல்லோருமே மூடர்களாக இருக்கிறார்கள். கண்மூடித்தனமாக எது நடந்தாலும் நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன், எது நடந்தாலும் நான் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு கண்மூடித்தனமாக இருக்கின்ற இந்த கூத்தாடிகளின் கூட்டத்தை அவ்வளவு சீக்கிரம் நம்ம வேறு அறுக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அறுக்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு இயக்கத்தினுடைய வேறு அறுத்தா, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இன்னொரு இயக்கத்தையும் அறுத்துட்டு புதிய இயக்கம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு தனியாக வந்துடும். ஆனால் இன்றைக்கு திமுகவை முதல்ல வேறு இருக்க வேண்டிய அவசியம் தேவை மக்களுக்கு இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா, நான் சொன்னேன் இல்லையா, புதிய பாதை உருவாகி இருக்குன்னு. அந்த புதிய பாதையில எடப்பாடியும் விஜயும் அன்புமணி, எடப்பாடி விஜய் அன்புமணி, இந்த மூன்று பேரும் ஒன்னா சேர்ந்தாலே திமுக முட்டை போட்டுரும். இந்த மூணு பேரும் ஒன்னா சேர்ந்தாலே திமுக முட்டை போட்டுரும். ஆனா இது நடக்குமா, இது சாத்தியம் இருக்கா அப்படின்னா நடக்காதது எதுவுமே இல்லை. இது சாத்தியம் இருக்கான்னா சாத்தியம் இல்லாததும் எதுவுமே இல்லை. இதை சாத்தியப்படுத்த வேண்டிய இடத்துல பாமக, தவெக இவர்கள் எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்றது, தமிழ்நாட்டில் கூத்தாடிகளினுடைய அரசியல் தமிழ்நாட்டிற்கு தேவையற்றது. கூத்தாடிகளினுடைய அரசியலால் தமிழ்நாடு ஒருபோதும் விளங்காது. ஆனால் காலத்தின் தேவை கருதி விஜயை இந்த இடத்துல நம்ம வரவேற்க வேண்டி இருக்கிறது. இது நடந்தால் திமுகவை போட முடியும். என்ன நடக்க போகிறது அரசியலில் அப்படின்னு நம்ம கணிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாற்றங்கள் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.